வழி காட்டுறாங்க. E B colony
நீங்க கொண்டு வந்த வண்டியில நீங்களே உஷாரா பாத்துங்க. எதனா ஒண்ணு ஆச்சுன்னா காணாம போச்சுன்னா வீட்டுக்காரு பொறுப்பு இல்ல.
ஏமா பத்து பேர்
தேவர் மகன் பேட்டை புலி என்ட்ரி.
ஏமா நவா பாடியோ அவன் ஓரத்தை வச்சிருக்கடா சச்சாட்டா சச்சாட்டா கொஞ்சம் சீக்கிரம் போங்க.
சீக்கிரம் சீக்கிரம் வழி காட்டு.
உலகத்தின் உச்சக்கட்டம் நவா பாடியோ நவா வழி காட்டுற நாங்க போனா கூட
தேவர் மகன் பேட்டை புலி ஜூனியர்.
ஏமா இந்த நவாப் சார் சொன்னாங்க ஒரே ரோமியோ
குடு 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 குடு.
மாட்டு விடு, மாட்டு அடிக்க முடியும். என்ன எத்தனை பேர் இருக்கிற கும்ப முடியும் தெளிவா கொம்ப முடியும்.
லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமாராக ஒரு நூற்றி ஐம்பது மாடு இருக்கும். இப்போ அஞ்சு மணி தான் ஆகுது. அஞ்சு மணிக்கே ஒரு நூற்றி ஐம்பது மாடு கிட்ட நின்றுட்டு இருக்கோம் லைனில்.
நவாப் சார் சீக்கிரம் வாங்க. அங்க வந்து பழைய ஒரு ஆறுத கட்ட அடிக்குது. கொஞ்சம் பேர் கழிச்சு கூட ஒண்ணுமே சரியில்லை.
நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெறும்.
சோல் சர்வீஸ்
ஏன்னா கேன்சல் ஆயிடுச்சு. அப்பயே நிறைய முன்னணி காளைகள் அட்டை வாங்கியிருந்தாங்க.
ஏன் எத்தனை முறை சொல்றது ரைட் சைடு லைன் நிக்க வரீங்க.
வழிகாட்டுறாங்க இடம் ஒரு
என்ன பண்றீங்க? போயிட்டு ரைட் சைடு லைன் நிக்க வரா. இஸ்லாட்ரா இஸ்லா எத்தனை முறை சொல்றது வருங்க?
ஆம்பூர் எக்ஸ்எம்எல்ஏ.
ரைட் சைடு நிக்க வரீங்க.
இங்கதான் அப்புறம் பசங்க நல்லா இருக்காதுப்பா. நீங்க கொஞ்சம் ஓரம் போயிடுங்க.
நல்ல முறை சொல்ல முறை ஓட்டி விடு. அவர் மாதிரி பசங்க நல்லா வந்து பண்ண முடியாது.
இப்போதைக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச காளைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் மாடுகள் வந்து என்டிஆரில் ரெண்டு மாடுன்னு சொல்லியிருக்காங்க.
நவாப் சார் நவாப் ஏ சத்யராஜ் நவாப் வாங்க.
மகாராணியும் ஜூனியர் வரலாறும் சொல்லியிருக்காங்க.
நவாப் சார் சார் சீக்கிரம் வாங்க.
ஆமா, அங்க மாடு வழி காட்டுறதுக்கு இடம் விட்டுறாங்க.
ராஜோலி போட்டாங்களா இல்லையான்றத தெரில.
நல்லா கரெக்டா வழி விடு. அப்புறம் பசங்க நல்லா வேற மாதிரி ஆகி போயிடும்.
ஆனால் மகாராணி வரலாறுன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பாரு, உங்களுக்கு பத்து முறை பல முறை சொல்லிட்டு நானு அந்த மாடு
ஆனா நாங்க யார் யார் வழி இல்லை, என்னடா மாடு எல்லாம் பார்த்து தான் இருக்கிறோம்.
கோல்டு ரெட்டியார் கேங்கில்
அந்த மாடு ரீடிங் எடுக்கக்கூடாது.
மாடு பதினாட்டாங்க எப்படி விடணும் பாரு.
கோல்டு ரெட்டியார் கேங்கில் ஒரு ரெண்டு மாடு கில்லியும் பைபாஸ் ரன்னியும் போட்டிருக்காங்க.
அந்த மாடு வந்து ரீடிங் எடுக்கக்கூடாது. நீ என்ன பண்ற பண்ணிக்கோ, நாங்க பாத்துக்கிறோம்.
கொல்லுங்குட்டை வெள்ளைப்புறா, நிம்மியம்பட்டு ஜூனியர் பொல்லாதவன் வந்திருக்கு.
உங்களுக்கு மேல பயமா இருந்தாங்க. எங்கள் கிராமத்திற்கு வருகை தந்துள்ள யோகா அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம்.
ஒன்றந்தாங்கல் ஒன் மேன் ஆர்மி கஜா புயல் வந்திருக்கு.
ரீடிங் வந்து கொஞ்சம்
ஒழுக்கத்தூர் தமிழ்நாடு போலீஸ்
எங்கள் ஊருக்கு வருடம் தந்துள்ள
மாடு வந்திருக்கு.
ஏவா டேய் இங்க வா. டேய் மாடு பாரு.
நாட்டாமைக்காரர்கள் தயாராக மாதிரி உங்களை அன்புடன்
டேய் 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 வாங்க டேய் டேய் பசங்க வாங்க.
கொஞ்சம்
டேய் டேய் இங்க வா.
கொஞ்சம் ஸ்டேஜ் நாலு வரோம்.
டேய்
கொஞ்சம் ஸ்டேஜ் வந்துருங்க சீக்கிரம்.
டேய்
ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம.
கஷ்டம் ஓவரா ஆட்டம்.
மட்டும் என்ன
டேய் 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 மாடு தரமே அப்படியே.
மற்றும் ஊர் தலைவர்களும் ஊர் வார்டு நபர்களும்
டேய் டேய் பசங்க வாங்க. டேய் டேய் என்னடா நின்னுக்கிட்டு என்னடா கஷ்டப்பட்டு
ஏம்பா என்னமா பண்றீங்க? பாலச்சந்தர் வாங்கப்பா, இறங்கப்பா கீழே.
டேய்
ஏம்பா ஏம்பா நிக்கிறா? மாடு நிக்கிறா? டேய் என்னடா பண்றீங்க பசங்க? டேய் என்னடா ஏடா டேய் இரு.
ஹலோ டேட்டா
ஏம்பா மாடு தூக்கு பத்தீஸ் பண்ணுவா. மாடு தூக்கு கொஞ்சம்.
ஏம்பா தட்டி மேல நானூறு இற மாட்டீங்க?
இங்க பாரா, வழி மாட்டு மாட்டு வழி விளையாட்டுக்கா.
ஏய்
ஏன்னா
நாங்க வந்தா வேற மாதிரி போடுவாங்க.
கொஞ்சம் தட்டி வருகிற
டேய், E B colony இளைஞர்கள் எல்லாம் தயவு செய்து வந்து இந்த தட்டி மேல இருந்து கிளியர் பண்ணுங்கடா. எல்லாம் சொகுசா ஏறி உக்காந்துங்கிறானே, தட்டி லூஸ் ஆயிடுச்சுன்னா ஏய் ஏய் உங்களுக்கு சொல்லுறோம், ஏய் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங் ஒரு டைம் சொல்லிக்க மாட்டோம்.
என்ன அந்த நூறு பயணிகள் எத்தனை முறை சொல்றது நண்பா? இறங்க நண்பா, லெஃப்ட் நண்பா, இறங்க இறங்க தலைவா, இறங்க கீழே இறங்க. என்ன வேலை
விழா குழுவினர் வந்தானுங்கன்னா அப்புறம்
மாடு கட்டியானா சந்தையில வாங்கி யாரும் சந்தையில கேட்டாங்க.
அடி
யாரா சந்தையில கேட்டா?
அல உங்களுக்கு தான் சொல்றோம், தட்டி மேல வந்து கீழே இறங்குன்னு சொல்றோம்.
தட்டி உனக்கு என்ன
சந்தையில பாத்து அவ்வளவுதான்.
நாங்க கீழே இறங்க வேற மாதிரி நடந்தா இறங்கி கீழே.
டேய், இந்த விழா குழுவினர் தயவு செய்து வராங்க.
பாத்து பாத்து
யாரு சொல்ல சொல்ல உட்காந்துறாங்க மேல.
வழிகாட்டு நண்பர்கள் கொஞ்சம் சீக்கிரம் வழி காட்டுங்க, சீக்கிரம் வச்சு கொஞ்சம்.
ஹலோ ஹலோ, இதுப்பா வழி காட்டுற மாட்டுக்கு பாருப்பா.
அப்பா
ஏம்பா வழி காட்டுப்பா.
ஹலோ, இந்த வெளியில இருந்து மாடு எத்தனை வாகனத்தை வந்து தயவு செய்து நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு எங்கன்னா இறக்கிட்டு பார்க்கிங் பண்ணாதீங்க. ஏரியில இடம் இருக்கு, பிளாட்ல இடம் இருக்கு, தயவு செய்து அங்க பார்க்கிங் பண்ணுங்க. ரோடு ஃபுல்லா டிராபிக் பண்ணி வச்சிருக்கீங்க. அடுத்த வார காலுக்கு வெளி விடாம சரிங்களா? உங்களை மாதிரி நிறைய பேர் மாடு எத்தனை ஹலோ, அவங்களுக்கு சொல்லிவிடு.
ஏய், இந்த தட்டி மேல இருக்கிற இறங்குடா. டேய், என்ன உங்க கட்ட உங்களுக்கு தட்டி மேல இருக்கிற காது கேட்க
வழிகாட்டுற மாதிரி வழி விட்டுரு.
அவன் யாரா?
அவன் வந்து
கேரளா தட்டி மேல இருக்கிற அவனை அண்ணா அவனை தட்டி மேல போடுற போடுற அவனை போடுற.
வழிகாட்டுற மாதிரி வழி விட்டுரு.
அந்த முன்னாடி அவனை போடுற தட்டி மேல தட்டி மேல எவ்வளோ அவனை அவனை போடுறான், அவன் எட்டி போடுறான் போடுறான் அவனை. என்ன தட்டி மேல போட்டு அறிவு இல்லை உனக்கு. எத்தனை முறை சொல்லணும் காது கேட்க?
லெஃப்ட்
என்ன தட்டி மேல
எத்தனை முறை சொல்றாங்க? மரம் மரம் மாட்டீங்க.
ஏய்
எத்தனை எத்தனை இறங்கல.
விளக்கண்ண ஒரு உட்காந்து விளக்கண்ணீங்க.
ஏய், உனக்கு எத்தனை முறை சொல்றது உனக்கு தெரியல. ஏன் அந்த மாடு கேக்குறது?
ஏவா வேகமா போக, வழிகாட்டுற வேகமா போ, வழிகாட்டுற வேகமா போ,
மாடு வழிகாட்டுற மாடு காளைகளுக்கு
வழிகாட்டுற வேகமா போ. மாடு நிக்குது பாரு, தட்டி மேல எவ்வளவு உட்காந்தாலும் போடுற அடி.
மாடு எப்படி சொல்ல மாட்டேங்குது. வழிகாட்டு மாட்டுக்கு வழி விட்டுரு. இப்ப நீ கோபர் பண்ணாதான் விட முடியும். சீக்கிரம் ஆறு மணி மேல ஒரே மாடு வழி விட மாட்டாங்க. ஸ்டார்ட் பண்ண கரெக்டா ஆறு மணி ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்கிட்ட எது பண்ண முடியாது நீங்க.
அதான் தம்பி சீக்கிரம் தேவை வேண்டி இங்க மாடு நிக்குது. ஆ போ, வேகமா போங்க, வேகமா போ, வேகமா போங்க.
நவாப் நவாப் சார் சர்வீஸ்
இந்த மாடு வர்றத வாங்கி விடுங்க.
ஆறு சார்
வேகமா வேகமா போயிட்டே மாடு.
கொஞ்சம் ஆறு ரெடி பண்ணுவா.
இந்த ஆந்திரால இருந்து ஒருத்தர் சிலிண்டர் ஒரு மிஸ் ஆயிட்டு இருக்கிறாரு. இங்க இது வந்துட்டோம் மந்தைக்கு ஸ்டேஜ் ஒன்று வந்துடும்.
மைக் வேலை செய்றாங்க. அங்க வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டு போய்வா.
வந்துருக்கோம்.
வேலை செய்யல அந்த பக்கம் பிரிட்ஜுக்கு மேல வேலை செய்யல.
தல அங்க மாடு
எங்கதான் வேலை செய்யல? நவ பாடியா நவ பாடியா வந்துருப்பா சீக்கிரம். மைக் வேலை செய்யல அந்த பக்கம். ஆறு நாள் ரெண்டு கூட வரல.
ஏமா நவாபா ஈவிக்கு அந்த பக்கம் மைக்கு ரேடியோ வேலை செய்யலையா பாருப்பா.
ஓல்டு ஓசூர் ரவுடி பேபி
கொஞ்சம் வேகமா போப்பா. வழி காட்டுறவங்க வேகமா போ.
நினைக்கிறேன்.
வழி காட்டுறவங்க வேகமா போ. மாட்டேன் வேகமா போப்பா.
அதே தான் ஓல்டு ஓசூர்
எத்தனை போட்டு சொல்றேன் நானு.
மாமான்னு கூட சொல்லல.
ரவுடி பேபி.
உலக இட்டுவான.
வேகமா போ. வேகமா போ. ஏய்
ஓ என்னவா
ஏய் என்ன கேளு? ஏய் சும்மா
பரமராஜ சாட்சியா மீண்டும் மீண்டும் பரமராஜ சாட்சியா வழி காட்டுறாங்க. எங்க நீதி
பரதராமி ஜூனியர் ஜான்சனா வழி காமிக்க போகிறாங்க.
ஜான்சியா பரதராஜ ஜான்சியா மன்னர் எங்க விட்டு மறையவில்லை.
பரதராமி ஓல்டு செட்டியும் வந்திருக்கு. பரதராமி ஜான்சனா வரப்போகுது.
நன்றி தலைவா, நன்றி.
ஜூனியர் செட்டித்தலை வந்திருக்கு.
ஏய் சீக்கிரம். ஏய் இங்க போடா.
நான் என்ன சீக்கிரம்
கொத்தேரி ஜூனியர் செட்டித்தலையும் வந்திருக்கு.
என்ன பிரச்சனை? ஆஃப் பண்ண சொல்லு. டேய் மைக் ஆஃப் பண்ணு. டேய் சீக்கிரம். ஏய் இங்க பாரு, என்ன சண்டை? வெளியூர்கார ஒரு மரியாதை நடத்தணும். யாரும் தேவையில்லாம சண்டை போடாதீங்க. வெளியூர்காரங்கிட்ட நம்ம நம்ம ஊரை நம்பி வந்திருக்காங்க. அவங்கள நம்ம ரெஸ்பெக்டா பண்ணணும். சும்மா அவங்கள எதுவும் பேசணும் கூடாது.
ஓல்டு திருப்பத்தூர் நந்தினி எக்ஸ்பிரஸும் கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு.
சரி சரி இருக்கட்டும். அதான் வெளியூர்காரர் நம்ம நம்பி வந்திருக்காங்க.
ஆவலோ வெயிட் பண்ணுறோம் திருப்பத்தூர் நந்தினி எக்ஸ்பிரஸ் ஓட்டத்துக்கு.
அவங்கள நம்ம தான் ரெஸ்பெக்டா நடத்தணும். ஏமா வேகமா ஓட்டுப்பா, வேகமா போ. உனக்கு பேசுறதுக்கு நேரம் கிடையாது. வேகமா போ.
வழி
ஏமா யார் பாரு அங்கேமா நிற்கிற மாட்டை மாட்டை அங்க நிற்கிற கிளம்பு.
வழி காட்டுறா.
மாடு விடுறத வச்சுக்காத. மாடு இட்டு போக மாட்டேன். மாடு விட்டேன்னு வச்சுக்கோ, மாடு உனக்கு கிடைக்காது.
தல
பாபா ஒரு நல்ல மாடு வந்து அதை புடிச்சு காட்டுறாங்க. அந்த மாடு விடக்கூடாது. நீ மாடு விட்டு வச்சுக்கோ, வேற ஆகும்.
மாடு மாடு விடுறாங்க. நம்ம என்ன மாடு வர்றாங்க? ஏன் மாடு வர்றாங்க?
மாடு
மாடு வர்றாங்க. ஏய் மாடு வர்றாங்க.
மாடு விடக்கூடாது.
ஏன் பிரியா செய்யறா? வழி
ஏய் யாரா பிரி வைக்கிற?
அவசரம் உனக்கு.
ஏய் ஏய் விழாகுல மாடு ஸ்டாப் பண்ணு. நீ பிரி எடு, பிர்ற கைட்டு, பிர்ற கைட்டு, நீ மாடு விடாத, பிர்ற கைட்டு.
ஏய்
அரவாட்ல என்டிஆர் வழி காட்டுறாங்கப்பா. ஈமிகார விவசாயம் சார்பாக வருவார் என்று வரவேற்கின்றோம்.
ஓ நாங்க என்ன சொல்லணும்? உன் மாடு பிரி ஏத்துனுங்கிற நீ.
ஏய் ஏய்
அந்த மாடு விட்டீங்கன்னா எவ்வளவு பிரச்சனை ஆகும்.
என்ன பண்றாங்க?
ஆட்டோ வேறு இன்னும்
ஏய்
வழி விடுங்க, வழி காட்டுற மாட்டுக்கு வழி விடுங்க.
ஏய்
வழி வழி விடுங்க, வழி விடுங்க. அந்த அட்டை நிக்காதீங்க.
என்ன மாடு வர்றாங்க?
ஏய் ஏய் கை விடு.
வழி காட்டு காட்டு.
ஏய் மாடு விடு.
ஏய் ஏய் வேற
கட்டு ஈஸ்வரன் கட்டாத, கட்டு கட்டு.
ஏய் அங்க போடா.
ஏய், சீ, ஏய்,
ஏய் மாடு விடுங்க. டேய் ஏய் சரி
ஆ மாடு விட்டுங்களா?
அங்க போய் வயசாங்க. என்ன வேலை இது? மாடு விடுற வேலைங்க. போங்க போங்க.
ஏய், புத்திசாலித்தன வேலை மட்டும் எவனும் பண்ணாதீங்க.
என்ன வேலைங்க? வழிகாட்டுனா மாடு விடுவாங்க. மாடு விடுவாங்க வந்து
பைத்தியக்காரனுங்களா, இவ்வளவு மாடு வந்து கண்ட்ரோல் பண்ணி அவன் வழி காட்டுங்கன்னா நீ பாட்டு மாடு விடுற. ஏய், மாடு ஓட்டுனா உங்களுக்கு சொல்லிட்ட மாதிரி வாங்க
என்ன வேலை இதெல்லாம்? சட்டை கிழிக்க போடுவாங்க வந்தா கீழே.
கட்டத்தை வாங்க கட்டுறான்.
ஏய் இசா ஓடப்ப இசா ஓடு.
ஏய், பின்னாடி வர மாட்டுக்கு தயவு செய்து வழி காட்டுனுங்கிறாங்க, அந்த மாட்டை ஓரம் கட்டிடு.
வழி காட்ட மாட்டுக்கு வழி விடு. நீ ஏன் மாடு விட்டு வர?
ஹலோ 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 அம்மா, இங்க வழி காட்டிட்டு சில மாடுங்க தயவு செய்து வழி காட்டிட்டு மாடுகளுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
மாடு வழி அங்க போய் வழி விடுப்பா. நிறைய மாடு பின்னாடி வழி நிக்கிறாங்க வழி காட்டுறதுக்கு.
அந்த தெருவுக்கெல்லாம் நின்னுக்குது.
வழி விட்டு நீ நில்லு.
வழி காட்ட மாட்டுக்கு வழி விட்டு நண்பர் லைன்ல இருக்கிற நண்பர்கள் வழி காட்ட மாடுகளுக்கு வழி விட்டு ஒரு ஆள் பேசுறாரு.
அங்க வழி காட்ட சேர்த்துட்டு வந்து
அதே மாதிரி மாடு வழி காட்டி சந்தனம் நுழைக்கிற புத்திசாலித்தனம் எவனும் பண்ணாதீங்க. எல்லா மாடும் லைன்ல நின்னுக்குது.
அவன் பேர் என்ன? அவன் பேர் என்ன? ஏ மச்சான், மைக் ஆஃப் பண்ணு.
கொஞ்ச நேரம் பேசாத, நான் பேச பேச.
கொன்னாம்பட்டி வரதா புயல்.
அன்பார்ந்த பெரியவர்களே, மாடுபிடும் திருவிழா ஆரம்பமாக உள்ளதால் கிராமத்தின் பஞ்சாயத்து தலைவர் திரு ஜெயந்தி ஜெயபால் அவர்களையும், நாட்டாண்மைக்காரர் திரு நாகராஜ் அவர்களையும், திரு சம்பத்ராஜ் அவர்களையும், திரு ஏழுமலை அவர்களையும், திரு நந்தகுமார் அவர்களையும் கோயிலாண்மை வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
லைவ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஈவினிங் வந்து இபி காலனியோட ஃபுல் வீடியோ வந்து ஈவினிங் ஒரு ஃபைவ்லேருந்து சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே வந்து வீடியோஸ் வரும்.
மாடுபிடும் திருவிழா இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருப்பதால் பஞ்சாயத்து தலைவர் திரு ஜெயந்தி ஜெயபால் அவர்களையும் நாட்டாண்மைக்காரர்கள் நான்கு பேரையும் உடனடியாக கோயில் அருகாமை வரும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை. முடிஞ்ச அளவுக்கு நான் தெரு மாடு ரன்னிங்கில் ஓடும் போதே வந்து ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணிட்டு வரேன். ஈவினிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக்குள்ளே வந்து ஃபுல் வீடியோவே வரும்.
அத்தோடு விழாவிற்கு ஏற்பாடு செய்த அனைத்து நண்பர்களும் கோயில் அருகே வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸோ அதனால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதேமாதிரி வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயுமே இருக்கும்.
மாபெரும் எருதுவிடும் திருவிழா
எல்லாத்துலேயுமே செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலை.
ஊர் ஊர் நாட்டாளர்
பைத்தியக்காரங்களா?
அனைவரும் வருக வருக என்று உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம்.
மாடு வேணா
உஷார் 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 உஷார்.
அவா ஆடா ஆடா கொஞ்சம் சீக்கிரம்
அந்த ஆட்டோ யாரு? ஆட்டோ யாரு தெரியல. ஆட்டோ யாரு தெரியல. ஆட்டோ வருது. ஆட்டோ ஆடு வெளியே, ஆட்டோ ஆடு வெளியே,
வீல வண்டி எதுவும் எடுத்துட்டு வராதீங்க.
ஆட்டோ ஆடு வெளியே.
சோறு.
Hi hi bro, Chakravarthy bro, hi hi.
யாரு அந்த ஆட்டோ? இந்த நவாப் சார் சொல்லி சங்கடம் அவன் வந்து ஆட்டோ
எல்லாருக்குமே hi hi, good morning.
நவாப்பாடியோ எங்க இருந்தாலும் உடனே ஒரு ஸ்டேஜ் வரும்.
நிக்க வச்சா இன்னும் நிறைய பேர் எத்தனை நிக்க. தயவு செய்து இந்த சைடுல ரெண்டு மாடு எடு.
தல இந்த நவாப் சார் சரி சங்கடாங்கிற சார் சரி சார் ஆறுல ஓடல.
அப்படியே ஒவ்வொருத்தராக என்னென்ன முக்கியமான முன்னணி காளைகள் வந்திருக்குன்றதை அப்படியே தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணிட்டே வாங்க.
அண்ணா இந்த வழி காட்டுற மாடு தயவு செய்து வழி விட்டுரு. அந்த ஓரம் யாரும் கட்டாதீங்க அண்ணா.
டேய் என்னடா வேலை இது? டேய் நம்பூர்கார பசங்க என்னடா பண்றீங்க? என்னடா டேய் இது? டேய் நீங்களே இப்படி பண்ண எப்படா?
டேய் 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 டேய்
என்னடா உங்களுக்கு கூட தெரியல?
என்னடா இதெல்லாம்? டேய் அந்த தட்டி மண்டு எல்லாம் தயவு கீழே இருங்க. டேய்
ஏப்பா மா மாட்டை சீக்கிரம் கொண்டு போ, சீக்கிரம் வழி காட்டு வேகமா கொண்டு போங்க.
அண்ணா இந்த இந்த இடத்துல லைன் வந்து அவ்வளவு ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த மாடு தலை வழி காட்டி மாடு இங்க சொல்லுவாங்க.
வழி காட்டுற நண்பர்கள் மட்டும் வழி காட்டுப்பா. இந்த ரைட் சைடு லைன் கேக்குற, ரைட் சைடு லைன் கேக்குற.
நீ புத்திசாலித்தனமே திரும்ப இங்க சொருனாலும் மாடு உங்க உள்ள பட்டு போகாது.
சகலகலா வல்லவன்
நீ மாடு விட்டா ரீடிங் எடுக்க மாட்டாங்க. நீ நிக்க வச்சுக்கோ.
இன்னும் மட்டும் சகலகலா வல்லவன் வழி காமிச்சிட்டாங்க.
நீ மாடு விட்டா ரீடிங் எடுக்க மாட்டாங்க.
ஏய் மைக் ஆஃப் பண்ணு.
லெஃப்ட் சைடு இருக்கிற சட்டி மேல இருக்கிற நண்பர்கள் இறக்கல, சட்டி மேல இருக்கிற இறக்கல.
சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் இந்த பக்கம் ரேடியோ வேலை செய்ய பாருப்பா. சவுண்ட் சர்வீஸ் ஈவிக்கு அந்த பக்கம் ரேடியோ வேலை செய்ய பாரு. ஏப்பா கொஞ்சம் வேகமா போப்பா, வழி காட்டுறவங்க வேகமா போ. இந்த நிறுத்தத்துக்கு எதுவும் வராது.
அண்ணா அதே மாதிரி அந்த மேட்டான வந்து வயிறு கீழே தொங்கி நிற்கிறது. நவாப் சவுண்ட் சர்வீஸ் அந்த மேட்டாண்ட வயிறு கீழே தொங்கி நிற்கிறது. அந்த வயிறு வந்து தயவுசெய்து கிளியர் பண்ணு. மாட்டுக்கார வந்து வண்டி வந்து காலைல மிதிச்சுட்டு அப்புறம் வயிறு கிளியர் பண்ண போயினுக்கிறேன். நீ ஃபர்ஸ்ட் போய் அந்த வயிறு கொஞ்சம் கிளியர் பண்ண.
மாடோட வெளி ஓட்ட ஓட்டு உழைச்சிருக்கா, போய் புடிச்சுக்கோ.
ஓ வண்டியை காட்டு
ஏய் மாட்டை அழுத்த முடியாது. மாடு விடாத, மாடு விடாத, வழி மட்டும் காட்டு, வழி மட்டும் காட்டு, தலைவா வழி மட்டும் காட்டு, மாடு விடாத.
தல. இந்த ரோல நிக்க வைக்கிற மாடு எல்லாமே அந்த ரோல் மாடு வந்த பிறகு அந்த மாடு பட்டி விட்டு விட்டு விடுவாங்க.
ஒரு மாடு உழைச்சிருக்கா, வெளி ஓட்ட ஓட்டு நம்ம புடிச்சுங்க. யாரெல்லாம் போங்க.
ஆமா, அங்க வழி காட்டுறதுக்கு வழி இல்லாம இருக்குது, கொஞ்சம் ஓரம் வச்சுக்கோ.
ஏப்பா வழி காட்ட காளைகளுக்கு வழிகளை விட்டுருங்க கொஞ்சம். ஏப்பா எத்தனை பேர் சொல்றேன் உங்களுக்கு?
அண்ணா உங்களுக்கு ஆறு மணில தான் டைம். காலை ஒரு நண்பர் தயவு செய்து சொல்ற ஆறு மணிக்குள்ள நீங்க வழியை காட்டிடுங்க. அதுக்கப்புறமா விழா குழுக்கிட்ட நீங்க எந்த ஒரு ஆர்குமெண்ட்டும் பண்ணக்கூடாது.
ஆமாம் ப்ரோ, என்டிஆர் மாடும் வந்திருக்கு. மகாராணியும் ஜூனியர் வரலாறுன்னு சொல்லியிருக்காங்க. போல்டேரியா போல்டேரியா கில்லி பைபாஸ் அணி வந்திருக்கு.
ஏய் கொஞ்சம் கீழே ஸ்டேஜ் மேல நிக்கிறாங்க.
மாடு பிடிப்பா, மாடு பிடிப்பா, மாடு பிடிப்பா.
பண்றந்தாங்கல் ஒன் மேன் ஆர்மி கச்சா புயல் வந்திருக்கு.
சார் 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 இதுக்குதான் சொல்றது, இந்த பக்தி மங்கோ
வெள்ளங்குட்டை வெள்ளை சூப்பராக வந்திருக்கு.
மாடு என்ன கேக்குறீங்க? ஓட்டு வழி காட்டாது. இன்னுமா இன்னுமா
தலா அந்த ஸ்டேஜில் யாரும் தொங்காதீங்க தானே ப்ரோ.
பரதநாமி ஓம் சக்தி வந்திருக்கு. பரதநாமி ஜூனியர் ஜான்சனா வந்திருக்கு.
வந்துட்டாயா சிங்கக்குட்டி, வேலூர் மாவட்டத்தின் ஆட்ட நாயகனே வருக.
இமயம்பட்டு பொல்லாதவன் ஜூனியர் வந்திருக்கு.
வந்துட்டாயா? ஒன்னு ரெண்டே மாடு பின்னாடிறாயா. வாயா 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 வாயா. வட்டாயா வட்டாயா. அங்க நிக்கிறதா கம்பீர்த்தா பாரு அங்க. ஐயோ வாயா வாயா வாயா. வேலூர் மாவட்டத்தின் ஆட்ட நாயகன்
ஊர் தலைவர் இருக்காரு, இன்னும் ரெண்டு நாட்டம் ரொம்ப ஊர் தலைவர் விழாக்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ஸ்டேஜ் மேல எதுக்கு இருந்துக்கிறாரு? அவர் ஸ்டேஜ் மேல எதுக்கு இருந்துக்கிறாரு?
எட்டில எட்டி
யாருமே வழி கட்டுறாங்க.
ஸ்டேஜ் முன்னாடி போடுப்பா.
சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
என்டிஆர் ஒன் மேன் ஆர்மி உள்ள என்ட்ரி.
ஏமா ஹலோ, வேகமா போப்பா. அவன் எவ்வளவு நேரம் நிக்கிற பாத்தியா? நீ ஒண்ணு பன்னெண்டு நேரம் வேலைக்கு ஆகாது. வேகமா போ,
நவாப் சவுண்ட் சர்வீஸ் தயவு செய்து இங்க ஸ்டேஜ் அனுப்பா.
வேகமா போ.
ஏ தலைவர் வழி மட்டும் காட்டு, மாட்டு விடாத.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே லிங்கை ஷேர் பண்ணுங்க வராதவங்க.
வழி மட்டும் காட்டு, மாடு விடாத, வழி மட்டும் காட்டு. அந்த நவாப் சோன் சரி சங்கடம் வர வழியா பண்ணீங்க.
அந்த சர்ச்சுக்காரங்களுக்கு நேற்றுக்கு ஒயரு தொங்கினுக்குதுன்றாங்க. வண்டி எல்லாம் போட்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குது. கையில வந்து கால் அமுகிட்டு அப்புறம் வண்டி ஓட்டணும் போறாங்க. தயவு செய்து அதை கிளியர் பண்ணு ஃபர்ஸ்ட்.
யாரு
வட்டாயா சிங்கக்குட்டி, வட்டாயா வட்டாயா வட்டாயா.
யார் வந்து யாரு? ஆ ஏமா நாகராஜ நாட்டாண்மை அவர்களும் ஏழுமலை நாட்டாண்மை அவர்களும் என்ன வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வேலூர் மாவட்டத்தின் ஆட்ட நாயகன் என்டிஆர் ஆர்மி
திரு நாகராஜ நாட்டாண்மை அவர்களும் ஏழுமலை நாட்டாண்மை அவர்களும் வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
தல ஏய் அந்த இடத்துல யாரா மாட்டு ஓட்டுறேன்னு சொல்லினுங்கிறா?
ஏமா யாரோ மாட்டு வருகிறோம்?
ஏய்
அது யாரோ தட்டியுள்ள மாட்டு வருகிறேன். மாடோடி விடமாட்டேன், அதை தெரிஞ்சுக்கோ. தட்டியுள்ள நோக்கேனா தட்டியுள்ள நோயே மாடே விடமாட்டேன். ஏமா அங்க போ, அந்த தட்டியுள்ள நோய்க்கிறான் மாட்டை ஒருத்தன். அந்த மாட்டை ஏய் நம்ம ஊருக்கு எங்க தட்டியுள்ள மாட்டு நோய்க்கிறான் பாரு, அதை அப்படி சொல்ல மாட்டு வர்றேன்.
நவாப் சோன் சரி யாரு
மாட்டை அப்படி சொல்றான். தட்டியுள்ள மாட்டை நோய்க்கவே முடியாது நீ. அதை தள்ளுற போட்டு தள்ளுற அப்படி.
நவாப் சோன் சரி
பாப்போம்.
நவாப் சோன் சரி சவாரப்பா விஷயம் ஓர வந்துருக்கு சச்சாட சச்சாட ஓர வந்துருக்குது.
ஆமா, இந்த நவாப் சொல்லி ஏமாதுரா.
நவாப் சோன் சர்வீஸ் எங்க பேர் வைப்பாங்க? ஓர வந்துரு எங்க ஓகே எவ்வளோ பாரதோட டிராபி ஓடிடா கொச்சி வாங்க.
ஏப்பா சுப்பிரமணி, சுப்பிரமணி கொடி ரெடியா? வா, போ போ போ, மக்கார போ.
ஊரு
வா, வா, அண்ணன் கூப்பிடுறாங்க போ. சுப்பிரமணி, இந்த அண்ணன் கூப்பிடுற அப்படி வா. சரி சரி, இந்தாப்பா கோயில் சாவி, தூக்கி சாவி எடுத்துடாப்பா.
ஏமா தட்டில இருக்கிற வாட தட்டு வர மாடு அடிக்கிற அந்த மாடு வீடு ஏற்படாது.
ஏய் டேய் யாரா வா?
இளைஞர் ஊரு
ஒரு
ஊரு வைக்கிற வேண்டாங்க.
N T R one man army.